பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேல்ஸ் பிரசன்டேஷன் நம்ம ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி முதல்ல நீட்னா என்ன, அடுத்து ஆப்ஷன்ஸ் என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்க முடியும், அடுத்தது என்ன விதமான பிரசன்டேஷன் நம்ம பண்ணுறோம், இது எல்லாமே நம்ம பிரசன்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்போதான் ஒரு சந்தேகம். என்ன பண்ணுவாங்க, மொபைல் எடுப்பாங்க, அமேசான் போடுவாங்க. அமேசானில் 14,000, நீங்கள் 18,500 உங்கள் ப்ரைஸ் சொல்கிறீங்க, பட் இங்கே என்ன ஆயிருக்கு, 14,000 ரூபாய்க்கு இன்னைக்கு ஆன்லைனில் கிடைக்கும் பொழுது நான் எதுக்கு உங்ககிட்ட வாங்கணும்? இது யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கீங்களா பேசும்போது? எஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கீங்க, ரைட். இப்போ என்ன, இப்போ ஷார்ப் சைட்லேருந்து சார் என்ன சொல்ல வராரு அப்படிங்கும்பொழுது, இப்போ அமேசான்ங்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் இல்லையா,
மார்க்கெட்.
மார்க்கெட். அவங்க வந்து இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் இதில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ அமேசான் கூட நம்ம ஃபைட் பண்றதுனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை, அது பொறுத்தளவுக்கு அமேசானே விற்கிறது இல்லைங்க sir.
Right, whatever it is. அது என்ன சொல்றேன்னா, இப்போ அமேசான் கூட நம்ம திரும்ப ஃபைட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இப்போ நீங்க சொல்ற மாதிரி யார் விற்கிறதுனே தெரில அப்படின் பொழுது நம்ம அங்க கண்டுபிடிச்சிட்டு அந்த விஷயத்தை பார்த்து நம்ம டைம் இங்க வேஸ்ட் பண்ண முடியாது. பட் அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்றதுக்காக இப்போ ஷார்ப்லேருந்து சில விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, புது மாடல். இப்போ நம்ம கிடைக்கக்கூடிய இந்த புது மாடல், இந்த மாடல்ல அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பின்னாடி பேக் சைடு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பேக் சைடில் வந்து என்ன அதில் பிரிண்ட் ஆயிருக்குன்னா, வெஸ்டீஜ் டிஸ்ட்ரிபியூட்டர் தவிர வேற யாரும் இந்த மாடலை விற்க அனுமதி இல்லை. இது நான் தமிழில் சொல்றேன், அங்கே இங்கிலீஷ்ல இருக்கு. இது அந்த இடத்துல பிரிண்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது வாரண்டி கார்டு. ஸோ வாரண்டி கார்டுலையும் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, on site warranty. On site வாரண்டிங்கிறது என்ன, உங்க வீட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கே வந்து ஷாப்போட கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து வீட்டுக்கே வந்து சரி பண்ணுவாங்க. ஸோ வாரண்டி கார்டில் என்ன போட்டிருக்கு, இது வெஸ்டீஜ் மூலமா இந்த மாடல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா ஆன் சைட் வாரண்டி கிடையாது, நீங்க கிளைம் பண்ண முடியாதுன்னு அதுல போட்டிருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா எம்ஆர்பி. அந்த எம்ஆர்பி பிரைஸ் மேலேயுமே என்ன போட்டிருக்குன்னா, இது வெஸ்டீஜ் டிஸ்ட்ரிபியூட்டர் தவிர வேற யாருமே இந்த மாடலை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது மேலேயுமே அந்த ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. ஸோ இது நல்ல அட்வான்டேஜ் நமக்கு, ரைட். ஸோ இதையும் நம்ம இப்போ டைரக்டா இப்போ ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுகிறோம், அவர் வந்து மொபைல் எடுத்து பாருங்க அமேசான்ல இது இருக்கு, இந்த ரேட்டுக்கு வந்து எனக்கு இதே மாடல் இந்த ப்ரைஸ் எனக்கு கிடைக்குது அப்படிங்கும்பொழுது நம்ம டக்குன்னு என்ன ஆயிடுவோம், ச்சே எவனோ போட்டு கொடுத்துட்டாங்க, எவனோ சொல்லி கொடுத்துட்டாங்க, அதான் கரெக்டாக எடுத்து இங்கே காமிக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம என்ன ஆகிடும், இவ்வளோ நேரம் ப்ரெசன்டேஷன் பண்ணோம், இவ்வளோ தூரம் சொன்னோம், கடைசியில் இந்த கால் நம்மளால் வந்து க்ளோஸ் பண்ண முடியல, இங்கே நம்ம விற்க முடியல, நம்ம டிஜெக்ட் ஆகி என்ன பண்ணுவோம், சரி சார் அது உங்கள் டிசிஷன், பண்ணுறதுனா பண்ணுங்க, நம்ம மைண்டில் இது இருக்கும். பட் அந்த இடத்துல நம்மளால அதை காமிக்க முடியாது. ஸோ இந்த ஜென்டில் வே ஆஃப் அப்ரோச் ஒன்று இருக்குது. இதை எப்படி நம்ம அவங்க கிட்ட இதை ஒரு ஜென்டிலாக பேச முடியும் அப்படிங்கும்பொழுது, அவர் அந்த அமேசான் காமிச்சா கூட, சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because இவ்வளோ தூரம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பொறுமையாக கேட்டீங்க, நீங்கள் டைம் கொடுத்து எல்லாமே நீங்கள் பொறுமையாக கேட்டீங்க. ஆனால் இப்போ ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரியுது, என்ன அப்படின்னா நீங்கள் Air Purifier வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு எனக்கு புரியுது.
பாயிண்ட்.
இப்போ என்ன ஆவார் அவரு?
Convince sir.
Convince ஆயிடுவார். ரைட். அடுத்தது, ஓகே சார், நீங்கள் Air Purifier வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க. ஸோ நீங்கள் ஒன்று என்கிட்ட வாங்கலாம், இல்லை நீங்கள் அமேசான்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு அவர் யோசிப்பாரா? ஏன் இது ரெண்டுமே சொல்கிறாங்க, என்கிட்டயும் வாங்கலாம் அமேசான்லேயும் வாங்கலாம் அப்படின்னா அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நினைக்கும் போது என்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்கள் பேரில் பில்லு கிடைக்கும், உங்கள் பேர்லேயே இன்வாய்ஸு, உங்கள் பேர்லேயே இந்த பில்லு கிடைக்கும்.
இதுதான் மெயின்.
ரெண்டாவது, என்கிட்ட வாங்குறதுனால உங்களுக்கு ஆன் சைட் வாரண்டி, 2 வருஷத்துக்கான on site warranty. Any problem இருந்ததுன்னா நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணீங்கன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாகவே உங்கள் இடத்துக்கே வந்து இதுக்கான சொல்யூஷன்ஸை அவங்க கொடுப்பாங்க. அப்போ இந்த 2 பாயிண்ட்டை நீங்கள் சொன்ன உடனே அவங்க யோசிப்பாங்களா? அப்படியே டவுட் இருந்துச்சுன்னா அதே அமேசானோட சைட்டில் அந்த ப்ராடக்ட்டு கீழே கொஷின் அண்ட் ஆன்சர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட காமிக்கலாம். கொஷின் அண்ட் ஆன்சரில் க்ளீனாக அங்கே போட்டிருக்கு, Vestige டிஸ்ட்ரிபியூட்டர் தவிர வேற எந்த சோர்ஸ் மூலமாக, ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக இந்த மாடல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் ஆன்சைட் வாரண்டி கிடையாதுன்னு அந்த கொஷின் ஆன்சரில் இருக்கு. இதை தவிர வெஸ்டீஜ்லேருந்தும் நம்ம ஆல்ரெடி ஒரு லீகல் நோட்டீஸும் அமேசான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ஒன்லி த்ரூ Vestige டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இதை சேல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போ இது நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணி பொறுமையா அவருக்கு புரிய வச்சா அவர் இப்ப யார்கிட்ட போய் வாங்குவார்? நம்ம கிட்ட தான் வாங்குவார். ஸோ இங்க இருக்கக்கூடிய மேஜர் பிரச்சனை இதுக்கும் இன்னைக்கு ஷார்ப் வந்து நமக்கு ஒரு சரியான சொல்யூஷனை கொடுத்துருக்காங்க. அப்போ ஷார்ப்